Vanakkam nanbargale! இன்னைக்கு நம்ம பேச போற ஒரு முக்கியமான டாபிக் ரொம்ப பேருக்கு மைண்ட்ல டவுட்டா வருது. ஒரு ரிலேஷன்ஷிப்ல செக்ஸ் நிஜமாவே அன்பை ஸ்ட்ரென்தன் பண்ணுதா? இது ஒரு காமன் கொஸ்டின். வாங்க, கொஞ்சம் டீட்டெயிலா பாப்போம். ஃபர்ஸ்ட் திங், செக்ஸ்னு சொன்னா அது ஜஸ்ட் உடல் ரீதியான சாட்டிஸ்ஃபேக்ஷன் மட்டும் இல்ல. அது ஒரு இமோஷனல் பாண்டையே கிரியேட் பண்ணும். பிசிக்கல் இன்டிமசி வந்த உடனே நம்ம பிரெயின்ல so called happy hormones oxytocin, dopamine release ஆகும். அது ரிசல்ட் என்னன்னா க்ளோஸ்னஸ், ட்ரஸ்ட், லவ் எல்லாம் இன்க்ரீஸ் ஆகும். இது சயின்டிஃபிக் ஃபேக்ட் தான். அப்போ செக்ஸ் எப்படி அன்பு ஸ்ட்ரென்தன் பண்ணுது? ஃபியூ மெயின் ரீசன்ஸ் இருக்கு. Number 1, emotional intimacy. Touch, hug, cuddle இவ்ளோதான ஒரு டீப் கனெக்ஷனை கிரியேட் பண்ணும். நம்பர் 2, ட்ரஸ்ட் டெவலப் ஆகும். பார்ட்னர் கிட்ட சேஃப்டி, கம்ஃபர்ட் ஃபீல் பண்ணுவோம். நம்பர் 3, ஸ்ட்ரெஸ் ரெடியூஸ் ஆகும். ரெண்டு பேரும் ரிலாக்ஸ்டா இருப்போம். ரிலேஷன்ஷிப் நேச்சுரலா டீப் ஆகும். நம்பர் 4, கம்யூனிகேஷன் இம்ப்ரூவ் ஆகும். பெட்ரூம்ல ஓப்பன் கான்வர்சேஷன் இருந்தா லைஃபோட மற்ற ஏரியாஸ்ல கூட ஓப்பன்னஸ் வரும். இப்போ கேள்வி, செக்ஸ் மட்டும் போதுமா லவ்வுக்கு? இல்ல, கண்டிப்பா இல்ல. செக்ஸ் ரொம்ப முக்கியம்தான். But love, care, respect, understanding இல்லாட்டி ரிலேஷன்ஷிப் கம்ப்ளீட் ஆகாது. சைக்காலஜி சொல்றது என்னன்னா, இமோஷனல் க்ளோஸ்னஸும் பிசிக்கல் க்ளோஸ்னஸும் ரெண்டு சேர்ந்தாதான் strong and lasting love form ஆகும். பேலன்ஸ் ரொம்ப முக்கியம். சுத்தமா சொல்லணும்னா செக்ஸ் ஒரு மசாலா மாதிரி, ஸ்பைஸ் அப் பண்ணும், டீப்பன் பண்ணும், ஸ்ட்ரென்தன் பண்ணும். பட் ஃப்ரெண்ட்ஸ், செக்ஸ் மட்டும் இல்ல, லவ், ட்ரஸ்ட், கேர், ரெஸ்பெக்ட் இவ்ளோ பேரும் ஈக்குவலி இம்பார்ட்டன்ட். இது எல்லாம் சேர்ந்தாதான் ஒரு ரிலேஷன்ஷிப் சாலிடாவும் ஹாப்பியாவும் இருக்கும். இந்த இன்ஃபர்மேஷன் உங்க லைஃபுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன்.